இந்தியா முழுவதும் சமீபத்திய அரசாங்க வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் நம்பகமான ஆதாரத்திற்கு வரவேற்கிறோம் JOB ASPIRANTS CHANNEL. இன்று தமிழ்நாடு பொது சேவை ஆணையத்திடமிருந்து TNPSC ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு டிப்ளமோ ஐடிஐ நிலை 2025 கான விரிவான அறிவிப்பை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். முழு விவரங்களுக்குள் நுழைவோம். அறிவிப்பு கண்ணோட்டம். அமைப்பு: தமிழ்நாடு பொது சேவை ஆணையம் TNPSC. தேர்வு: ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு 2025. நிலை: டிப்ளமோ ஐடிஐ. அறிவிப்பு தேதி: ஜூன் 13, 2025. மொத்த காலியிடங்கள் 1910 பதவிகள். பதவி வாரியான விவரங்கள். முக்கிய பதவிகளில் சில. வேதியியல் வல்லுநர் தரம் ஐ. ஜூனியர் பொறியாளர் சிவில், சுரங்க சர்வேயர், ஜூனியர் தொழில்நுட்ப உதவியாளர், ஜூனியர் வரைவு அதிகாரி, உதவி வேளாண் அதிகாரி. 40 தொழில்களில் ஜூனியர் பயிற்சி அதிகாரிகள் கள். Electrician, welder, fitter, diesel mechanic போன்றவற்றில் ஜூனியர் டிரேட்ஸ்மேன். முழுமையான பணி பட்டியலுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். சம்பள விவரங்கள். வேலையை பொறுத்து சம்பள நிலைகள். நிலை 1 18,000 முதல் 56,900 வரை, முதல் நிலை 20 உயர் பதவிகள் வரை மாறுபடும். பெரும்பாலான JTOக்கள் நிலை 11 இன் கீழ் உள்ளன மற்றும் வர்த்தகர் பதவிகள் நிலை 1 இலிருந்து தொடங்குகின்றன. ஆரம்பத்தில் தினசரி ஊதியம். முக்கிய தேதிகள். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூலை 12, 2025, இரவு 11:59. விண்ணப்ப திருத்த நேரம் ஜூலை 16, 2025 முதல் ஜூலை 18, 2025 வரை. தேர்வு தேதிகள். தாள் 1 பொது ஆய்வுகள் மற்றும் தமிழ் மற்றும் திறனறிவு, ஆகஸ்ட் 31, 2025. தாள் 2 பாடத்தாள், செப்டம்பர் 7, 2011 முதல் 15, 2025 வரை. தகுதி அளவுகோல்கள். வயது வரம்பு ஜூலை 1, 2025 நிலவரப்படி சோகஸ்மெலி. பெரும்பாலான பதவிகளுக்கு குறைந்தபட்ச வயது 18 ஆண்டுகள்.
JTO பதவிகளுக்கு 21 ஆண்டுகள். உயர் வயது வரம்பு வகையை பொறுத்து மாறுபடும். SC, ST, MBC, BC களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. கல்வித் தகுதிகள்: சம்பந்தப்பட்ட துறையில் டிப்ளமோ, ஐடிஐ பட்டம். டிரேட்ஸ்மேன் பதவிகளுக்கு NTC மற்றும் NEC உடன் SSLC தேர்ச்சி தேவை. முக்கிய செய்தி: தமிழ்நாடு பொது சேவை ஆணையம் TNPSC உதவி பொறியாளர், இளநிலை மேலாளர் மற்றும் பலவற்றிற்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்பிக்கும் முறை: ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் முறை விண்ணப்பிப்பவர்கள் ஒரு முறை பதிவை OTR முடிக்க வேண்டும். உங்கள் தகுதியின் அடிப்படையில் உங்கள் பாடத்தாளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். தேர்வு செயல்முறை: எழுத்துத் தேர்வு, குறிக்கோள் வகை, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஆலோசனை. முக்கிய வழிமுறைகள்: தேர்வு அறைக்குள் மொபைல் போன்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளன. நியமனம் பெற்ற 2 ஆண்டுகளுக்குள் தமிழ் மொழி புலமையை உறுதி செய்தல் அல்லது TNPSC மொழித் தேர்வில் தேர்ச்சி பெறுதல். ஏற்கனவே 5 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு முன்பதிவு செய்யப்படாதது. அதிகபட்ச வயது தளர்வு இல்லை. சிறப்பு குறிப்புகள்: வேதியியல் நிபுணர், ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் JTO போன்ற பதவிகளுக்கு குறிப்பிட்ட கண் தகுதி அல்லது உடல் தரநிலைகள் தேவை. குறிப்பிட்ட தகுதிகளுடன் மொத்தம் 58 வகையான பதவிகள். முழு விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். தமிழ்நாடு அரசுடன் இணைந்து பணியாற்ற இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிட்டு காலக்கெடுவிற்கு முன் விண்ணப்பிக்கவும். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் புதுப்பிப்புகளுக்கு குழு சேரவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும்.